காட்டுப்பாதையில் ராமனுக்கு முனிவர் விஸ்வாமித்ரர் பாலா அதிபாலா எனும் தெய்வ மந்திரங்களை உபதேசிக்கிறார். இருளில் மறைந்திருக்கும் அபாயம். முனிவரின் யாகங்களை அழித்த தாடகையின் நிழல். ராமா, இதுதான் உனது முதல் தர்ம யுத்தம். யாகங்களை அழித்த தாடகையை தர்மத்தின் வில்லால் வீழ்த்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
அதிரும் காட்டை கிழித்தபடி தாடகை முழு உருவத்தில் வெளிப்படுகிறாள். அச்சமற்ற ராமன் தர்மத்தின்
வில்லால் தன் முதல் அம்பை விடும் தருணம் அது. தர்ம அம்பின் தாக்கத்தில் தாடகை காயமடைந்து சிதறுகிறாள். ஆனால் ராமன் விடும் தெய்வ அம்பு தாடகையின் அதர்மத்தை முழுத்தும் முடிவுக்கு கொண்டு வருகிறது. அதிர்மையின் வீழ்ச்சிக்குப் பின் காடு மீண்டும் சாந்தமடைகிறது. ராமனின் முதல் தர்மப்போர் வெற்றியுடன் நிறைவடைகிறது. இது முடிவல்ல. ராமனின் தர்ம பயணத்தில் இன்னும் பல அத்தியாயங்கள் காத்திருக்கின்றன. இது அகல்யை. ஒரு சாபத்தால் கல்லாக மாறி காலம் முழுவதும் காத்திருக்கும் ஆன்மா. ராமன் ஒரு படி முன்னேறுகிறார். அந்த தருணமே சாபம் கரையும் தெய்வ தருணமாக மாறுகிறது.
ராமனின் திருவடிகள் தொட்ட நொடியிலே சாபம் கரைந்து அருள் மலர்கிறது. அகல்யையின் தவம் இறுதியாக நிறைவேறும் தருணம் இது.